வணக்கம். இன்று தமிழரை, அதாவது தமிழருடைய வரலாற்றை பறைசாற்றும் விதமாகவும் இன்றுள்ள இளைய சமூகத்தினர் இந்த நாட்டில் வாழும்போது குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தை எல்லோரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதுதான் இன்று சித்ரா பௌர்ணமியாகவும் சித்திரை முழு நிலவு நாளாகவும் நாம் கொண்டாடுவதற்கான ஒரு சிறந்ததொரு நாளாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்துவதற்காக இன்னொரு நாட்டிற்கு செல்லும்போது எந்த நாடாக இருந்தாலும் அதே அந்த அடிப்படையில், வரலாற்று அடிப்படையில் ஒரு சாதாரண ஒரு குடிமகளாக செல்லக்கூடிய ஒரு பெண், அதாவது சிலம்புதான் அதிகாரத்தை நிலைநிறுத்தும் என்று போற்றக்கூடிய அளவில் இந்த வரலாற்றையே மாற்றியமைத்த ஒரு பெண் தான் சிலப்பதிகாரம் என்ற ஒரு காவியம் உருவாகுவதற்கு மூல காரணமாக இருந்தால் அவங்கள்தான் கண்ணகி என்று சொல்லக்கூடிய வந்து சாதாரண ஒரு குடிமகளாக இருக்கக்கூடியவர். அந்த குடிமகள் என்பவர் இந்த நாட்டினுடைய, அதாவது அந்த காலத்திலேயே காலகட்டத்திலேயே ஒரு பெண் அரசன் நீதியை தவறினாலும் நிலைநாட்ட முடியும் நீதியை என்ற ஒரு கருத்து, ஆழ கருத்தை அன்றைய காலத்தில் கிராமப்புற ஏழை எளிய மக்களும் இதை வந்து பின்பற்றணும், அந்த குடிமக்களும் பின்பற்றணுங்கிற கருத்தை ஆழமாக கொண்டு சேர்த்து தன் கணவரை இழந்தாலும் தன் வாழ்க்கையை இழந்தாலும் கூட நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று எடுத்த முயற்சியின் அடிப்படையில் தான் இந்த சிலப்பதிகாரம் உருவாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அந்த ஒரு சில காலகட்டத்தில் இந்த கண்ணகி என்பவருக்கு மிகுந்த குடும்ப பிரச்சனை இருந்தபோது கூட பலரும் ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபடுங்கள், அப்போது உங்கள் குடும்ப பிரச்சனை தீரும் என்று குறிப்பிட்ட போது கூட என் கணவர் தான் எனக்கு தெய்வம், என் கணவரை தவிர இன்னொரு யாராக இருந்தாலும் தெய்வமாக இருந்தாலும் சரி அவர்களை நான் வழிபட மாட்டேன் என்று அந்த இல்லறோ அந்த அறம் சார்ந்த வாழ்வை நிலைநிறுத்திய பெருமை கண்ணகி அவங்களுக்கு உண்டு.
இல்லறம் அறம் சார்ந்த வாழ்வு, அதற்கு மீறி கண்ணகி
அத்தகைய ஒரு காப்பியத்தை பற்றி முழுமையான விளக்க உரையை நம்மோடு ஆழமான இந்த கருத்தை இந்த உலக மக்களுக்கு, தமிழர்கள் எங்கிருந்தாலும் சரி, இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இந்த காணொலியின் வாயிலாக கொண்டு செல்வதற்காக நம்மோடு முனைவர் பி தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களை அன்போடு நம் அனைவரின் சார்பாக வருவார். ஒரு அரசன் நீதி தவறும் போது அந்த நீதியை நிலைநாட்டுவதற்கு உயிரை கொடுத்து செங்கோலை நிறுத்தினார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உயிரை கொடுத்து. அதே போல தன் மனைவி, அரசனுடைய மனைவியும் அவங்க உயிரை கொடுத்து அந்த செங்கோலை நிலைநிறுத்தினாங்க.
ஆமாம் அவங்க ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் இந்த தவறுக்கு கண்ணகி அவர்கள் உயிரை கொடுத்து நீதியை நிலைநாட்டினார்கள்.
ஆமாங்க ஆமாம்.
இதுதான் உண்மை. இந்த
அதாவது அவங்க தெய்வ தெய்வ நிலையை அடைந்தது தான் வந்து வானோர், அதாவது புஷ்ப விமானத்தில் வந்து அழைச்சிட்டு போனதை நம்முடைய வஞ்சி மாநகரத்தில் கூடிய செங்குன்று அந்த பகுதியிலுடைய மலைவாழ் மக்கள் வந்து கண்டதாக, அதாவது சேரன் செங்குட்டுவன், இளங்கோவடிகள், நம்முடைய சாந்தனார் இவர்கள் வந்து ஒரு சமயம் மலைவளம் காண்பதற்காக அவர்கள் வந்து வஞ்சி மாநகரத்தினுடைய காடு காடு சார்ந்த பகுதிக்கு செல்கிறாங்க. அங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் அவர்களுக்கு உண்டான ஒரு பகுதியில் இப்படியான கண்ணகியினுடைய பெருமை குறித்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பெண் வந்து இவ்வளோ ஆற்றாமையாக வந்தாங்க, வந்தவங்களை வந்து சாந்தப்படுத்தணும், இவங்களுடைய அந்த பெருமை கருதி விண்ணவர்கள் வந்து புஷ்பக விமானத்தில் வந்து தெய்வ நிலையில் அப்படி வந்து ஒளி புரிந்தி அந்த இதில் வந்து அழைச்சிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லும்போது அதை விவரித்த செய்தியை அறிந்த சாந்தனார் வந்து இது வந்து பூம்புகார் நகரத்தில் பிறந்த கண்ணகி அவர்களுடைய வரலாற்று செய்தியை தான் அவர்கள் கதை இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் இளங்கோவடிகள்கிட்டையும் சேரன் செங்குட்டுக்கிட்டையும் சொல்கிறாங்க. தமிழ் இலக்கியங்களில் அல்லது உலக வரலாற்றில் இலக்கியம், வரலாறு ஆகியவை அந்தந்த நிலம் சார்ந்த பெருமை, ஆள்வோர்களுடைய மன்னர் சார்ந்த பெருமை, அவருடைய வீரம் சரி சரிந்த வரலாறு, இவைகள் தான் பன்னெடுங்காலமாக போற்றி வரக்கூடிய ஒரு நிலை பார்வை உண்டு. அப்படி இருக்கிற நிலையில் இளங்கோவடிகள் கண்ணகியினுடைய இந்த தூய வரலாற்றை மக்கள் வழியாகவும் சாத்தனார் வழியாகவும் தெரிந்து கொண்டு இந்த வரலாறை நாம் காப்பியமாக ஏற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். அப்படி அவர்கள் அந்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்ததும் ஒரு சுவையான வரலாறு. அவர்கள் இளங்கோவடிகள் தன்னுடைய தந்தையார் சேரலாதன் அவர்களோடு ம மணிமண்ட அரச மண்டபத்தில் உரையாடி கொண்டிருக்கிற நிலையில் ஒரு நிமித்திகன் கட்டிகாரன் வந்து இளங்கோவடிகளுடைய அவனுடைய தோற்றப்பொழிவு, அவருடைய சாந்தம் ஆகியவற்றை கண்டு இளங்கோவடிகள் அரசாள்வதற்குரிய தகுதிக்குரியவர் என்று ஒரு ஒரு சொல்லாடலை உப பயன்படுத்துகிறார். ஆனால் முறையே வந்து அன்றைக்கு செங்கோல் வழங்குவது, அரசு உரிமை வழங்குவது என்பது தந்தைக்கு பிறகு தலைப்பிள்ளையாக மூத்தவனுக்கு அண்ணனுக்குத்தான் வழங்குவது ஒரு வழக்கம். தொடர்ந்து வரக்கூடிய மூத்த பிள்ளைக்கு வழங்குவது ஒரு வழக்கம். அப்படி வழக்கத்துக்கு மாறாக ஒரு விதி இப்படி த உணர்த்தும் அப்படிங்கிற மாதிரி அந்த நிமித்திகன் சொன்ன சொல்லை கேட்ட ஒரு கணப்பொழுதில் இளங்கோவடிகளுக்கு கோபம் வெகுண்டு, நீ செல்வது போல நடக்காது, அண்ணன் சேரன் செங்குட்டுவனே இந்த நாடு ஆளட்டும், நான் வந்து துறவு பூணுகிறேன், நான் மக்கள் பணியாற்ற விளைகிறேன் என்று அந்த கணத்திலே தன்னுடைய உள்ள உறுதியோடு அரச அரச அதிகாரத்தை துறக்கிறார், மாற்றி அமைக்கிறார்.
விதியை மாற்றி அமைக்கிறார்.
ஏன்னா விதியை ஆமாம் விதியை மதியால் உள்ள உறுதியால் வெல்கிறார்.
இப்படி ஒரு விதி இருக்கிறது. ம்
விதி ஒன்று இருப்பதாக நிமித்திகன் கூறுகிறார். ஏன்னா அவருக்கும் அந்த ஒரு இறை ஆற்றலோடு தான் அறிவிக்கிறார். ஆனால் எது எப்படி இருந்தாலும் வந்து தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் என்ற திருக்குறளுக்கு வடிவமாய் தன்னுடைய உள்ள உரு உறுதியை நிலைநாட்டி அவர் துறவரம் பூணுகிறார். அப்படி துறவரம் பூண்ட நேரத்தில் ஒரு வரலாற்று செறிவுமிக்க ஒரு காப்பியம் இயற்ற வேண்டும் என்பது நீண்ட நெடிய ஆசை அவருக்கு மனதுள் இருந்து இருந்து உள்ளது. அப்படியான வேளையில் தான் இந்த மலைவளம் காணக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அந்த மலைவளம் காணுகிற பொழுது மலைவாழ் மக்கள் மூலமாக கண்ணகி வரலாற்றை கதையாடலாக தெரிந்து கொண்டு விரிவாக சாத்தனார் சொல்ல அதை முழுமைப்படுத்தி தமிழருடைய வரலாற்று பட்டமாக அன்றைய வாழ்வியல் பணுவலாக இந்த காப்பியத்தை இயற்றியிருக்கிறார்கள். காப்பியம் இரண்டு வகைப்படும்: இயல் காப்பியம், வழிக்காப்பியம். இப்போ கம்பராமாயணத்தை எடுத்துக்கொண்டால் அதனுடைய கதை கருவாக அதனுடைய வடிவமாக இருப்பது வால்மீகி அவர்கள் எழுதிய ராமாயணம் தான் மூலக்கரு.
அந்த கதையாடலும் வேற்று இடத்துல இருந்து இவர் தெரிவித்து கொண்டது தான். இதுதான் வழிநூல் என்பது. ஆனால் நான் நம்முடைய இளங்கோவடிகள் எடுத்துக்கொண்ட இந்த சிலப்பதிகாரத்தினுடைய வரலாறு என்பது இங்கே இந்த மண்ணில், தமிழ் மண்ணில் தோன்றிய, தமிழ் மண்ணில் நீதியை நிலைநாட்ட முற்பட்ட ஒரு குடிமகளுடைய வரலாறு. அதுவும் கூட மொழியால் நாம் ஒன்றுபட்டிருக்கிற ஒரு சூழல். தமிழகம் என்பது அன்றைக்கும் தமிழகம் என்ற ஒரு சொல் உண்டு, ஒரு வடிவம் உண்டு. அரசர்கள் தான் வந்து சேரர், சோழ, சேர சோழ பாண்டியர்கள். ஏன்னா அந்த இலக்கண முறைப்படி வரும் சோழர், பாண்டியர், சேரர், இப்படி இருக்கிற அந்த சூழல் இருந்தது. ஏன்னா பாண்டியர்கள் தான் முதன் முதலாக தோன்றுகிறார்கள். இது வரலாறு. முதல்ல அப்புறம் சோழர்கள் வரும், அப்புறம் சேரர்கள். ஒரு சூழலுக்கு, அந்த நாட்டினுடைய தட்பவெட்ப சூழலுக்காக இந்த பெயர்கள் இருக்கும். ஆக மூவேந்தர்கள் இந்த மண்ணை ஆண்டிருந்த நிலையிலும் கூட மக்கள் வாழ்வுக்காக மூன்று நாடுகளுக்கிடையிலும் சென்று வரலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை பதிவு செய்கிறது. அப்படி கண்ணகி பிறந்தது சோழ நாடாகிய பூம்புகார். வாழ்வு புதிய வாழ்வியலாக, அதாவது தன்னுடைய செல்வம் இழந்து கோவலன் வருகிற பொழுது, ஏன்னா அவங்க வந்து அந்த பகுதியில் ஒரு பெரும் செல்வ குடும்பத்தினுடைய பிள்ளையாக கண்ணகி வாழ்ந்தார்கள். அந்த கண்ணகியினுடைய பாதம் மண்ணையே அறிந்திராத ஒரு பாதம், வண்ணச்சீரடின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வந்து அந்த அந்த பாதம் மண்ணையே பார்க்கலையாம். அவ்வளோ பெரிய அரண்மனைக்குள்ளே வாழ்ந்த ஒரு வணிகத்தை வணிக மாநாயகன் அப்படிங்கிற அவங்களுடைய பொண்ணு அவங்க. அப்படியான இணையான ஒரு செல்வ செழிப்பு மிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்தவர் தான் கோவலனும்.
அரசு அரசனுக்கு
ஆமாம், அரச நிலையில் இருக்கிற பொழுது அவங்க வந்து இது மாதிரியான ஒரு இந்திர விழாக்கான சென்ற ஒரு சூழலில் தான் மாதவியை பார்க்குற அந்த நிலை, அதாவது ஒரு ஒரு ஆடல் நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த நிலையில் அவர்கள் இருக்காங்க. அந்த கலைக்காக தான் அவரும் அந்த மாதவியை சந்தித்தார்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனாலும் தன்னுடைய அந்த தன்னுடைய நுகர்வு வாழ்வின் காரணமாக அவருடைய வா வாழ்வினுடைய வளங்களை இழந்து கண்ணையிடத்தை செல்கிறார். அந்த இந்த இந்த அனைத்து சூழலும் ஒரு எம்மை இம்மி அளவு கூட தன்னுடைய மாமனார் மாமியார் அவளுக்கு தெரியாமல் கண்ணகி பார்த்துக்கிட்டாங்க. இப்படியான சூழலே அவங்களுக்கு தெரியாது. அந்த இறுதி இந்த செ செல்வங்கள் அதிகமாக குறைந்த ஒரு நேரத்தில் தான் அவருக்கு தெரியுது. அப்போ இல்லை, அவங்க வந்து அப்படியான தன்னுடைய இன்ப துன்பங்களை தனக்குள்ளேயே நிறுத்தின ஒரு பெரிய சூழல் வாழ்ந்துச்சு. அப்போது அவங்க வந்து பாண்டிய நாட்டுக்கு நம்முடைய பூம்புகார்லேருந்து நம்முடைய முசிறி வழியாகத்தான், கை காட்டின்னு ஒரு இடம் இருக்குது பாருங்கள், இந்த வழியாக தான் மதுரை போகிறாங்க. அப்போது அங்கே போன உடனே மாதரி அப்படிங்கிற ஒரு குடும்பம் இவர்களை அரவணைக்குது. ஆயர்குல குடும்பம் கண்ணகியை அரவணைத்து அவர்களை வந்து தஞ்சமடைய இடம் கொடுக்குறாங்க. பிறகு இந்த அங்கே இருக்கிற ஒரு பா பா பாண்டிய அரசினுடைய கால் சிலம்பு களவு போனது. அந்த சிலம்பை கண்டுபிடிக்க வேண்டிய சூழலில் இருக்கிற அந்த பொற்கொள்ளர்கள், காவலர்கள் தன்னுடைய தன்னுடைய பணியினுடைய செயல்பாட்டின் குறைவின் காரணமாக ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு கோப்பை வந்து மூடி வைப்பதற்கு இன்றைய காலகட்டத்தில் ஒரு சில வேலைகள் நடக்கும் பாருங்கள்.
ம்.
மேலதிகாரியுடைய பணிகளை செய்வதற்கு இடையில ச விரைவாக ஏதோ ஒரு வகையில் அந்த பல்வேறு காரண காரியங்களை நிறைவு செய்து ஒரு கோப்பையை நிறைவு பண்ணிடுவாங்க.
அதே போல் ஆ.
அப்படி கோவலன் வந்து தன்னுடைய ஒரு கால் சிலம்பு இருக்க வரும் பொழுது, ஏன்னா இரண்டு ஒரு சிலம்பு தான் கொண்டு போகிறது, அதை கருதி அந்த காணா போன சிலம்பு இந்த சிலம்பு தான் அப்படின்னு சொல்லி அந்த காவலர் வந்து இவங்களை போய் அங்கே கூட்டு போயிடுறாங்க அரண்மனைக்கு. அவங்களும் ஆராயாமல் ஒரு தீர்ப்பு வழங்கினதா நிலைமை ஏற்பட்டுருக்கு. இது காப்பியம் முழுக்க செய்தி இருக்குது. அப்போது இது இந்த இதனுடைய க சிலப்பதிகாரத்தினுடைய முழுமையான ஒரு பங்களிப்பாகவும் அதனுடைய போற்றத்தகுந்த ஒரு செய்தியாகவும் நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னால், தமிழ் மக்களுடைய அன்றைய வாழ்வியல் சூழல், அன்றைய இறை நம்பிக்கைக்கான கோட்டங்கள், கோவில்கள், அப்போல்லாம் கோவில்களை கோட்டங்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அப்போ கோட்டங்கள், இந்த நம்முடைய பண்பாட்டு பொதுமை பண்பு, இது அனைத்தும், அதாவது காவிரியினுடைய வளமை, வைகை ஆற்றினுடைய பெருமை, இயற்கை வளங்கள் அனைத்தையும் வந்து நம்முடைய இளங்கோவடிகள் அதில் குறிப்பிட்டிருக்கார். அப்போ தமிழுடைய ஒற்றுமை காப்பியம்னு சொல்லுவாங்க. மபொசி அவர்கள் வந்து தமிழ் தேசிய காப்பியம், சேர சோழ பாண்டிய நாட்டினுடைய வளமையை ஒன்றுபடுத்தி இந்த மூன்று இடங்கள் ஒரு குடிமக்கள் சென்றிருக்கிறாங்க. சோழ சேர நாட்டுக்கு போகிறாங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற மக்கள் இவர்களை வரவேற்றிருப்பாங்க இல்லையா? ஏன்னா இதெல்லாம் ஒரு நாள் ஒரு நாள் இரண்டு நாளில் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு பஞ்சமலைக்கு போனாலும் சரி, அங்கிருந்து இன்னொரு பகுதி சென்றாலும் கூட கால்நடையாக இப்படிலாம் செல்லும்போது மா ஆண்டு மாத கணக்கு இப்படிலாம் நடந்திருக்கும்.
ஆமாம். ஆமாங்க.
ஏன்னா இது வரலாற்று செய்தியாக இருக்கிறதுனால. அப்போது நாம் வந்து ஒரு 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 நிலைப்பட்ட ஒரு பெரிய பொதுமையான ஒரு சமூகமாக வாழ்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறத இதன் மூலமாக புரிஞ்சுக்கணும். இந்த மூன்று நாட்டினுடைய, ஏன்னா சில இடங்களில் புலவர்கள் சென்று வருவதற்கும் அரசர்கள் சென்று வருவதற்கும் தடை விதிக்கிற காலெல்லாம் உண்டு.
ம்.
ஒரு ஒரு சின்ன பிணக்கு ஏற்பட்டுருச்சுன்னா, அரசுகளுக்கு இடையே பிணக்கு ஏற்பட்டுச்சுன்னா அங்கே இருக்கிற புலவர்கள் போக மாட்டாங்க, அங்கே இருக்கிற படைகள் போகாது, அங்கே இருக்கிற வணிகத்தை நிறுத்திடுவாங்க, ஒரு சில நேரத்தில் தண்ணீரை கூட நிறுத்திடுவாங்க. இப்படியான தண்ணீர் அடிப்படையே தேவையானா அதை கூட நிறுத்திடுவாங்க பிணக்கு ஏற்பட்டுச்சுன்னா. ஆனால் அன்றைக்கு வந்து இந்த மக்கள் வந்து எங்கே வேணாலும் செல்லலாம் வாழ்வு தேடி இந்த மூன்று நாளுக்கு இடையிலையும் அப்படிங்கிற சாதாரண எளிய குடிமக்கள் மூன்று நாடுகளுக்கு செல்லலாம்.
ம்.
புலவர்களும் அதுபோல் மூன்று நாடுகளையும் இந்த வரலாற்று செய்திகளை சேகரிக்கிறதுக்கு இளங்கோவடிகள் வந்து சோழ நாடுக்கு போயிருக்கணும். சோழ நாட்டிலேருந்து கண்ணகி எந்த வழியாக அவர்கள் வந்தாங்கங்கிறத அதை பார்வையிட்டிருக்கணும். பாண்டிய நாட்டினுடைய வளம் தெரியணும், சேர நாட்டு வளம், இந்த மூன்று நாட்டினுடைய வளங்களை ஒரு சேர அவர்கள் வந்து உள்வாங்கி கொண்டு தான் ஒரு வரலாறு படைக்க முடியும், காப்பியம் இயற்ற முடியும். அப்படியான ஒரு எந்த விதத்துலையும் மூட நம்பிக்கை பார்ப்படாத, அதே போல் எந்த இடைச்சவர்களும் இல்லாத, ஏன்னா இது எழுதப்பட்ட காலத்துல இன்றைக்கும் ஒரே மாதிரி தான். நீங்கள் புதிதாக யாரும் ரெண்டு பாட்டு இதில் எழுதி வச்சிடலாம் முடியாது.
ம்.
ஏன்னா அத்தனைக்கும் சூழல் காரணமாக ஏற்றப்பட்டிருக்கிறது. இப்படியான அந்த தெய்வ வடிவம் பொருந்திய கண்ணகி அவர்களுடைய ஒரு வரலாற்றுக்கு சிறப்புக்குரிய ஒரு நாள் இன்றைக்கு மங்கள நாள், மங்களதேவி கண்ணகி அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நம்முடைய கண்ணகி கோவில், அதாவது நம்முடைய கே தமிழக கேரள எல்லையில் அமைந்திருக்கிறது.
இன்றைய
அங்கே தமிழ்நாடு அரசு சார்பில் அரசு சார்பிலும் மங்களதேவி அறக்கட்டளை, கண்ணகி அறக்கட்டளை அப்படிங்கிற நம்முடைய வழிபாட்டு குழுவின் சார்பிலும் தமிழ்நாட்டில் இரண்டு பாதைகள், குறிப்பாக நம்ம இரண்டு நாட்டு எல்லையாக இருக்கிறதுனால கேரள அரசு அவ்வப்போது நம்மளை அனுமதிக்கிறதில்ல. ஆண்டுக்கு மூன்று நாள் மட்டும்தான் அனுமதிப்பாங்க. அங்கே வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. முழுக்க கோவில் இருக்கிற தமிழர் பகுதி தான். ஆனால் பாதை வந்து கேரளானுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருக்கு. பிறகு இரண்டு ஒரு ஆட்சியர்கள், அதாவது மாவட்ட ஆட்சியர்கள் வந்து நம்முடைய மொழி சார்ந்து வரலாற்று சார்ந்து இருந்த ஒரு சில ஆட்சியர்கள் வந்து நமக்கான பாதையை அமைத்து கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பாதை, ஒன்று ஜீப், கனரக வண்டி ஜீப்பில் போகிறதும் நடந்து போகிறதுமான இரண்டு பாதைகளை தமிழக எல்லைக்குள்ளேயே அமைத்திருக்கிறாங்க. இந்த நாட்களில் தான் இந்த வரலாற்று ஆய்வு நிறைய பேர் போவாங்க. இன்றும் நாளையும் அங்கே இருப்பாங்க. அங்கே ப கண்ணகி பொங்கலிட்டு அங்கே வந்து இது மாதிரி சிலப்பதிகாரம் பாடல்கள் ப படித்து விளக்கு உரை நிகழ்த்தி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடந்துகிட்ருக்கு சித்திரை முழு நிலவு நாளில். அப்படி அந்த வரலாற்று எண்ணத்தை நான் பதிந்து முழுவதும் இந்த சிலப்பதிகாரத்தை படித்து இதன் மூலமாக பல்வேறு விதமான ச செய்திகளை சொல்லணும் ஒரு உரைநடை அடிப்படையில். ஏன்னா இது வந்து காப்பியம் வந்து செயல் அடிப்படையில் இருப்பதை மெல்ல மெல்ல நம்ம வந்து உரைகளோடு படிக்கணும். ஆனால் அந்த சிந்தனையை நீங்கள் தூண்டுறது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா தமிழர் காப்பியத்தை மீண்டும் மீண்டும் நம்ம அசை போடணும்.
உண்மைதான்.
ஏன்னா வந்து மாதேவனுடைய நடனம் அரங்கேற்ற காதையில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு விதமான திரைகள் தொங்க விடப்பட்டன. அந்த கீழே நாட்டியம் அரங்கேறுவதற்கு ஒவ்வொரு பகுதியும் அந்த மண் வந்து குளிர்ந்த மண். நிறைய நடனம் மட்டும்னா கால் பாதம் புண்ணாயிடும்.
ம்.
அந்த பாதம் புண்ணாவாகாமல் இருப்பதற்குரிய ஒரு வகையான மண்ணை தேர்ந்து அதை செப்பனிட்டிருக்கிறார்கள்.
ம்.
திரைகள் வந்து அப்போதே வந்து இப்போ இடையில் வருகிற திரை, மேலிருந்து கீழ் நோக்கி வருகிற திரை, இப்படி விதவிதமான திரைகள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன.
ம். ம். ஆ.
அதே போல் நடன நிலை, அது ஆடற்கலை அப்படிங்கிற நடன நிலைக்கும் இந்த இசைக்குமான அடிப்படையான கூறுகள் வந்து இதனுடைய சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த அளவு முறையும், ஏழிசைனா என்ன, குரலிசைனா என்ன, தமிழிசைக்குரிய பண்கள் என்ன, என்ன பண்களை பாடினாங்க, அது க கட்டடங்களுடைய அமைப்பு முறை, எழுநிலை மாடம்னு ஏழு நிலைங்க.
ம். ம்.
அங்கெல்லாம் நிறைய மாடங்கள் சூழ்ந்த மதுரை அது. ஏன்னா மாட வீதின்னு அது பேர். மதுரையில் இருக்கிற பெரிய பெரிய வீதிகள் மாட வீதின்னு இருக்கும்.
ம்.
கீழே மாட வீதி, மேலே மாட வீதி அப்படின்லாம் இருக்கும்.
ம்.
ஆக பெரும் பெரும் எழுநிலை மாடங்கள், ஏழு நிலைங்க. நினைத்து பாருங்கள். இப்போ வந்து அதிகப்படியாக நம்ம நகரங்களில் வந்து மூன்று அடுக்கு அல்லது நான்கு அடுக்கு தான் அதிகப்படியாக நம்ம கட்டுவோம் இன்றைக்கி இருக்கிற நவீன கட்டுமான பொறிகளில்.
ஆமாமா.
இன்றைக்கி எழுநிலை மாடங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி பூம்புகாரில் தான் வந்து பெரிய பூம்புகாரின் வர்ணத்தை சொல்லும்போது அந்த துறைமுகத்தில் புளிச்செண்ணம் பொறிக்கப்பட்ட முத்திரையிட்டு அப்படியே பொதி மூட்டை மாதிரி இருக்கான்.
ம்.
பூம்புகார் துறைமுகத்தில் வந்திருக்கிற நாவாய்கள் வந்து இருக்குது. பல்வேறு நாட்டு வணிகர்கள் வர்றாங்க. அவர் தங்குவதற்கு இடம் கொடுக்கணும். அந்த கப்பல்கள் கரை சேர்ந்து அவர்கள் இழுத்துக்கிட்டக்கூடிய அந்த கட்டுமா கப்பல்கள் தேங்கி நிற்கிற துறைமுகம் ஆழமான பகுதி இருக்குல்ல கப்பல் வருவதற்கு, அங்கிருந்து சிறு சிறு நாவாய்களை செலுத்தி கொண்டு வந்து ஓரமாக கொண்டு வந்து தான் கடற்கரை கொண்டு வர முடியும்.
ம். ஆமா.
அது வரும்போது கண்காணிப்பு படை வீரர்கள் இருந்திருக்கிறாங்க. அத்தனை பொதிகள்லையும் வந்து உள்நாட்டுக்கு வருகிற பொழுது இவங்க செப்பமிட்டு முத்திரையிட்டு புலி முத்திரையிட்டு உள்ளே அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
சுங்க வரிங்க.
அதுதான்.
இன்றைக்கு நவீனத்தெலாம் இப்போ சுங்கச்சாவடிலாம் இருக்குது, அன்றைக்கி சுங்கச்சாவடி.
ஆமா.
அதே போல் சோழ பெருவழி அப்படிங்கிறது இங்கிருந்து வஞ்சி மாநகரத்து வரைக்கும், முசிறி துறைமுகங்கிறது கேரளாங்க, இப்போ இருக்கிற வஞ்சி நகரத்துக்கு பக்கத்தில் கொற்கை.
ம்.
இது மொத்தம் மூன்று துறைமுகங்கள் சிறப்பு. இதனுடைய சோழ பாதைன்னு ஒரு பாதைங்க, பெரும்பாதைன்னு.
ம்.
அந்த சோழ வீரர்கள் வந்து குதிரையில் வந்து போக வர பாதுகாப்பு கொடுப்பாங்க வணிகர்களுக்கு.
ம்.
ஒரு பத்து வண்டி இருபது வண்டி தான் ஒரு சேர போகும், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அனுப்புவாங்க.
சேர்த்து போ ஆ. அதான், அதான்.
அப்போ இன்றைக்கு நவீன ஆட்சி முறையை அன்றைக்கே நம்ம ஆண்டிருக்கிறோம். ஆனால் வரலாற்று மீள்பார்வையும் வரலாற்றுடைய படிப்பினைகளும் நமக்கு சற்று கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நாம் இந்த நூல்களையும் மற்ற இது வாசிக்க தவறும்.
இன்றைக்கு வந்து தாளில் வந்ததுனால உடனடியாக நம்ம வந்து அச்சிட்டு அடுத்த தலைமுறை கொடுத்துட முடியும். ஆனால் ஓலைச்சுவடி இருக்கும்போது படி எடுக்கணும்.
ம்.
அங்கே இருக்கிற பெரும் பெரும் புலவர்கள் இருக்கும், பெரும் பெரும் அரசர்கள் இருக்கும். அந்த அரசர்களுக்கு ஒரு தமிழ் அறிவு கொஞ்சம் குறைவாக இருந்ததுன்னு சொன்னால் அவர் இதை பற்றி கவனிக்க மாட்டாங்க.
தெரிஞ்சுக்க மாட்டான்.
இன்றைக்கு பரவாயில்ல, நம்ம வந்து அங்கங்கே நூல்களாக மாற்றிடுறோம். ஆகவே நம்ம இலக்கியங்களை படிப்பதற்கு நம்ம வந்து முற்படணும். ஏன்னா அதை படிக்கிற ஆர்வத்தில் தான் நம்ம இருக்கிறோம். இதில் முப்பது காதை இருக்கிறது. மங்கள காதை தொடங்கி வரந்தருங்காதையராக முப்பது காதைகள்னு சொல்லி எழுதியிருக்கிறாங்க.
ம்.
இதை நாம் வந்து தக்க அறிஞர்களோடு அமர்ந்து அவர்கள் படிக்க நம்ம படிப்பித்து கேட்குற அளவில் தான் இருக்கிறோம். நம்ம ஆர்வம் மிகுதியில் இந்த இலக்கியங்கள் இது வந்து நான்கு ஆண்டு கணக்கில் பேசினாலும் தீராத ஒரு வரலாறு.
அதான்.
இனி கிடைத்த கொஞ்சம் நேரத்தில் நமக்கு சிந்திச்சிருக்கிறோம். இனி ஒரு முறை வந்து விரிவாக வந்து நம்ம உரையாடுவோம்.
கட்டாயம். நல்லது. நல்லதொரு காவியத்தை, அதாவது தமிழருடைய வாழ்வு சார்ந்த வளங்கள் சார்ந்த அந்த எந்த காலத்தில் ஆனாலும் சரி, இந்த காப்பியங்கள் அழிந்து போகாத அளவுக்கு இன்று நூல்களாகவும் கணினியில் வாயிலாக வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டு நல்ல முறையில் இப்போல்லாம் இருக்குது.
சரி.
ஆக இந்த காவியங்களை நாம் வந்து நேரம் கிடைக்கும் போது வாசிக்கிறதும், அதே போல் காட்சிகளாக ஒ ஒளி அதாவது படமாக கண்டு அதில் கருத்துக்களை நாம் நல்லதாக எடுத்துக்கிறதும், அது இன்றைய வாழ்க்கை முறைக்கு தக்கவாறு வடிவமைத்து கொள்வதும் இந்த காவியத்தினுடைய தலையாய ஒரு இந்த காவியத்துக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு கடமையாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த நல்ல நாளில், இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் ஐயா அவர்கள் இந்த காவியத்தை பற்றிய கருத்துக்களை நமக்காக ஓரளவுக்கு பெரிய காவியம் சுருக்கி குறைஞ்ச ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் நமக்கு கொடுத்துருக்கிறதுனால அவருக்கு நாம் நன்றி தெரிவித்துக்கொண்டு அடுத்த காணொலியில் மீண்டும் காண இருக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. வணக்கம்.